அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசினியர்களுடைய வாழ்வில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் பெற்றும், கன்னியில் கேதுவும், மகரத்தில் சூரியனும் புதன் பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. புதன் பகவான் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில கும்பராசிக்கு பெயர்ச்சியாகி சனி பகவானோடு இணைந்து சஞ்சரிக்கிறாரு. அதே போல மீனத்தில் ராகுவும் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் பிப்ரவரி மாதம் ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் மூன்றில் இருந்தாலும் உங்கள் லாபஸ்தானத்தை பலப்படுத்துகிறாருங்க. அது மட்டும் இல்லாம பாக்கியஸ்தானத்தையும் பலப்படுத்துகிறார். கிரக நிலைகள் சாதகமாக இல்லாவிட்டாலும் கூட குருவினுடைய பார்வையால் ஸ்தான பலன்கள் கிடைப்பதால் எந்தவித பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கும் ஆற்றலை பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. ராசியில் சுக்கிரன் இருப்பதால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் இந்த வாரத்தில் ஒவ்வொன்றாக நிறைவேறி வெற்றி மீது வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் காரியங்கள் அனைத்துமே நிறைவேற இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் அதிகரிக்குங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவுகள்ல உள்ள கருத்து வேற்றுமை அகன்று சுமூகமான ஒரு உறவு நீடிக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிக அதிக கவனம் செலுத்த வேண்டுங்க. சின்ன விஷயமாக இருந்தாலும் உடனடியாக ஆரம்ப நிலையிலேயே கவனிப்பது நல்லதுங்க. ராசியில் பலம் வாய்ந்த ராகு இருக்கிறார். ராசிநாதன் மூன்றாம் இடத்தில் பலம் குறைந்து வக்ரகதியில் இருக்கிறாருங்க. இதனால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கவே செய்யுங்க. அலைச்சல்கள், பிரயாணங்கள் அதிகமாக இருக்குங்க. பொருள்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்க. பணத்தை யோசித்து செலவழியுங்க. உங்களை அறியாமலேயே அது பல வழிகளில் கரையும், அதாவது விரயமாகும். எனவே பண விஷயத்தில் கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த செயலிலும் ஈடுபடாமல் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து சிந்தித்து பொறுமையாக நிதானமாக செலவழிப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வார கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிநாதன் வக்ரம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் திடீரென மனமாற்றம் ஏற்படுங்க. கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லது. நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கிறது என்று கவலைப்படாதீங்க. அதிகார பதவியில் உள்ளவர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். ஆதாயத்தை விட விரயங்களே கூடுதலாக இருக்குங்க. சொன்னா சொல்லை காப்பாற்ற இயலாது. அதனால் யாருக்கும் எதற்காகவும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லது. தன்னம்பிக்கையும் தைரியமும் குறையாமல் பார்த்து கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் பலம் இழக்கும் இடங்கள்ல அதிபதியான செவ்வாய் இந்த நேரத்தில் குடும்ப பிரச்சனைகள் தலை தூக்குங்க. கடன் சுமை கொஞ்சம் அதிகரிக்கலாம். தேவையில்லாத வீண் விரோதங்கள் அலைமோதுங்க. விலை உயர்ந்த பொருட்களை கையாள்வதில் கவனமாக இருப்பது நல்லது. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வரவை காட்டிலும் சற்று செலவு அதிகமாக தாங்க இருக்கும். உடன் இருப்பவர்களிடம் அதேபோல் உடன்பிறப்புகளிடமும் விரோதத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். அப்படியே பகைமை ஏற்பட்டாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க மீனராசினியர்களுக்கு. மகர ராசியில் புதன் பகவான் சஞ்சரிக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் மகர ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. லாபஸ்தானத்திற்கு சஞ்சரிக்கும். அதனால தொழில் முன்னேற்றம் ஏற்படுங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் எளிதில் கிடைக்குங்க. வருமானம் திருப்தி தரும். வாகனங்கள் வாங்கி மகிழும் யோகம் உண்டு. அதே போல் கல்யாண முயற்சிகள்ல வெற்றி கிடைக்குங்க. குடும்பத்தில் விலகி இருந்த சொந்தங்கள் விரும்பி வந்து இணைய இருக்கிறாங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு நீண்ட நாட்களாக காத்திருந்த பொறுப்புகள் பதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம அப்படிப்பட்ட புதன் பகவான் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். அதாவது கேந்திரபத்திய தோஷம் பெற்ற கிரகம் பனிரெண்டாம் இடத்திற்கு செல்லும் போது யோகம் தரும் என்பதால் இடம் பூமி வாங்கி மகிழ இருக்கீங்க. தொழில் செய்யும் சிந்தனை அதிகரிக்குங்க. வெளிநாட்டில் பணிபுரிய அழைப்புகள் வரலாம். வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வாங்கும் முயற்சி கை கூட இருக்குது. சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகுங்க. பத்திரப்பதிவில் இருந்த தடை அகலக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குரு மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் குரு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். அதாவது ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்கு அதிபதியான குரு வக்ர நிவர்த்தி ஆவதால செல்வ நிலை உயருங்க. செல்வாக்கு மேலோங்குங்க. உயர் அதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பாங்க. நண்பர்களை கொண்டு நல்ல தொழில் தொடங்க முயற்சி எடுப்பீங்க. ஆரோக்கியம் சீராக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. மீன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பிப்ரவரி மாதம் ஒன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய ஜென்ம ராசியில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். சகாயஸ்தானாதிபதியானவர் உச்சம் பெறுவது நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் தடைகள் நீங்கி முன்னேற்றம் அதிகரிக்குங்க. இடையிடையே குறுக்கீடுகள் வந்தாலும் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா, கல்யாணம், காதுகுத்து போன்ற சுப செலவுகளும் செய்ய முன் வருவீங்க. ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டுங்க. வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று விரும்புபவர்களுக்கு இதற்கான முயற்சிகள் கைகூட இருக்குது. பெண்களால் பெருமை சேருங்க. பாக்கிகள் வசூலாகும். இதனால் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மேலிடத்து அனுகூலம் உண்டுங்க. உங்களுக்கு அரசாங்க ரீதியான உயர்வு கிடைக்க இருக்குது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு விரிவு செய்யும் முயற்சிகள் வெற்றி தருங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் கலைஞர்களுக்கு வருமானம் உயருங்க. காரணமே இல்லாமல் கைக்கு கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்தில் மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கே கிடைக்க இருக்குதுங்க. அதே போல கலைஞர்களுக்கு வருமானம் உயருங்க. மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மனதில் உற்சாகமும் தன்னம்பிக்கையும் கூடுங்க. மணமாலை சூடும் வாய்ப்பு மீனராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு உண்டுங்க. இருந்தாலும் உங்களுக்கு தற்போது ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லதுங்க. ஏன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னரும் தீர விசாரித்து ஆராய்ந்து சிந்தித்து செயலாற்றுவது மிகவும் அவசியம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. மீனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனீஸ்வர பகவான் வழிபாடு சஞ்சலம் நீக்குங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல வெள்ளிக்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.